நீங்கள் முதன் முதலில் ராஜயோக பாடம் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பிடித்த ஞான கருத்து எது?
நான் ராஜயோக பயிற்சி எடுத்தபோது எனக்கு தூண்டுகோலாக இருந்தது பரமாத்மா, சுப்ரீம் சோல் பற்றியது. நான் ராஜயோக தியானம் கற்றுக்கொள்வதற்கு முன்னால் ஒரு நேரத்தில் எனக்கு ஒரு ஒளிப்புள்ளியான காட்சி கிடைத்தது. அந்த நேரத்தில் உண்மையாகவே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியான அனுபவம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட அனுபவம் எனக்கு என் வாழ்க்கையில அதற்கு முன்னால் ஏற்பட்டதே இல்லை. அது நான் கோர் எனர்ஜி அப்படின்ற ஒரு கருத்தரங்கத்தில் பங்கேற்ற போது நடந்தது. எங்களுடைய நாட்டில் நன்கு அறிமுகமான ஒரு பயிற்சியாளர் அந்த கருத்தரங்கத்தை நடத்தினார். எனக்கு அப்போது அவர் பிரம்மா குமாரி என்று தெரியாது. அவர்தான் என்னை சென்டருக்கு வந்து இந்த பயிற்சி எடுத்துக்கொள்ளுமாறு அழைத்தார். பரமாத்மா பற்றிய பாடத்தை தெரிந்து கொண்ட போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னுடைய காட்சியில தெரிஞ்ச அதே போல அன்னைக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டது. அதுவும் பாருங்க, நான் எதை என் வாழ்க்கையில தேடிட்டு இருந்தேனோ, இறைவனோடு தொடர்பு கொள்வதற்காக, உண்மையில் இறைவன் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக, அதை போலவே எனக்கு அந்த அனுபவம் இருந்தது.
உங்களுடைய பிராமண வாழ்க்கையில குறிப்பிடத்தகுந்த மாதிரி ஏதாவது அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
என்னுடைய பிராமண வாழ்க்கையில நான் மிக நல்ல அனுபவத்தை அடைஞ்சேன். முதலாவதாக என்னுடைய மனதை நான் நல்லா கவனிக்க முடிஞ்சது. என்னுடைய பின்னணியில நான் மனோ தத்துவம் பற்றி தெரிஞ்சிருந்தாலும் கூட, நான் என்னை நல்ல முறையில கொண்டு செல்வதற்காக எனக்கு ஏதோ ஒன்று தேவையா இருந்தது அப்படின்றத நான் உணர்ந்தேன். அதனால மக்களுக்கு உதவி செய்வதற்காக தேவையாக இருந்தது அப்படின்றதையும் நான் உணர்ந்தேன். அதனால இந்த பாடம், இந்த வகுப்புகள், பிரம்மா குமாரிகளிடமிருந்து எனக்கு கிடைச்ச ஆன்மீக பாலனை எல்லாமே எனக்கு ரொம்ப உதவியா இருந்தது. நான் மக்களிடம் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் அதாவது மக்களுக்கு அறிவுரை கொடுக்குறேன். நான் மக்களுக்கு என்னெல்லாம் அறிவுரை கொடுக்குறேனோ என்னுடைய வாழ்க்கையிலும் அதை என்னால் பின்பற்ற முடிகிறது.
உங்களுடைய சொந்த வாழ்க்கை அல்லது சேவையில் பாபாவின் துணையை நீங்கள் அனுபவம் செய்ததை பற்றி கூறுங்கள்.
பாபா கிட்ட இருந்து தொடர்ந்து நான் துணையை அடைஞ்சிட்ருக்கேன். குறிப்பாக என்னுடைய சொந்த வாழ்க்கையில ஒரு விஷயம், நான் அவருக்கு மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். பேண்டமிக் சமயத்தில், அதாவது அந்த தொற்று நோய் ஏற்பட்டிருந்த நேரத்தில் சென்டரில் நிறைய சேவைகள் நடந்து ரொம்ப பிஸியாக இருந்தது. இப்போ இந்த பேண்டமிக் சமயத்தில் நான் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிருந்தேன். நான் எப்படி இதை மேலே எடுத்துகிட்டு போகிறது, நிகழ்ச்சிகளை எப்படி நடத்துறது, மற்றும் பாபா குழந்தைகளை எப்படி பாலனை செய்கிறது. அந்த நேரத்தில் பாபா என்னை ரொம்ப அருமையாக வழி நடத்தினார். என்ன விதமான சேவைகள் செய்யணும் அப்படின்னு மிக அதிகமாக நான் கற்றுக்கொண்டேன். அந்த முறையில் நான் பாபாவுக்கு ரொம்ப நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். அவருடைய வழிகாட்டுதலில் நான் நிறைய கற்றுக்கொண்டேன். புதிய சேவைக்காக புதிய வாய்ப்புகள், புதுவிதமாக பாபாவுடைய குழந்தைகளை கவனிக்க முடிஞ்சது.
நாம இந்த குடும்பத்துல சேர்ந்து இருப்பதற்கு ரொம்ப பாக்கியசாலியாக இருக்கணும். அதனால நாம என்ன பிராமண பரிவாரத்துல என்ன விதமான பயணத்துல இருந்தாலும் அதுல தொடர்ந்து செல்லுங்கள்.
Rapid fire questions. Janaki Dadiji,
அவர்களிடம் பணிவு,
Didi Nirmala.
அவர்களுடைய நேர்கொண்ட மனப்பான்மை.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர். எப்படின்னா, நான் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கிட்டா அதை கண்டிப்பாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். எளிதாக விட்டுட மாட்டேன்.
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
நான் பாபா மீது என்னுடைய பயிற்சியாளராக ரொம்ப அன்பு வச்சிருக்கிறேன் மற்றும் அவர் என்னுடைய நண்பர்.
பாண்டவ் பவனில் உள்ள நான்கு தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
பாபாவின் குடில்,
மதுபன் என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
வீடு.